ஒரு நிறுவனம் வந்து ஆரம்பிக்கிறப்ப நல்லா குரோ ஆகிற ஒரு நிறுவனம் ஒரு சந்ததி மாற்றம் வந்ததுக்கு அப்புறமும் பல பிரச்சனைகளை சிக்கிக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது? அதுக்கு வாஸ்து காரணமா?
நியூமராலஜியும் ஒரு ரீசனாக இருக்குங்க.
ம்.
ஒரு மில் ஒன்று சேல்ஸுக்கு வந்தது கோயம்புத்தூர்லிங்க. சேலத்துக்காரர் தான் ஒருத்தர் வாங்கினாரு. அது பார்த்தீங்கன்னா ஆல் ஃபோர் சைட்ஸில் நார்த் சைடு மட்டும் காம்பவுண்ட் போட்டிருந்தாங்க.
ம்.
மித்தவங்க அந்த ப்ராப்பர்ட்டியே கைவிட்டு போயிடுச்சு.
இந்த LIFT வைக்கிறத பார்த்து தான் கட்டணுவாங்க இல்லை அதனால எதுவும் பாதிப்பு இருக்குமா?
LIFT வைக்கிற அமைக்க தவற அமைச்சோம்னா உயிருக்கே ஆபத்து கொடுக்குங்க.
ம்.
அதனால LIFT அமைக்கும் போது
நீங்கள் போய் பார்த்த ஒரு இன்ஸ்டியூட்டில் 100 ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்க நீங்கள் 300 ஸ்டூடெண்ட்டாக வளர்ந்துருக்காங்க.
பா மாதிரி பில்டிங் கட்டும்போது வடகிழக்கு மூலம் குறைஞ்சிருந்ததுங்க. ரெண்டாவது வந்து மெயின் கேட்டை வந்து தவறான இடத்துல இருந்ததுங்க. அந்த மெயின் கேட்டை அப்படியே விட்டுட்டு பெரிய பெரிய செட்டில் தான் அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் அமைக்கிறாங்க.
ம்.
என்ட்ரி வந்து ஏ சைடுங்க, கோம்பைம்பாங்க.
ம்.
இந்த ஏ சைடு என்ட்ரி வந்து ஆகாதுங்க. சரிவு எந்த பக்கம் இருக்குதோ, அண்ணா நகரில் என்னமோ ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் அமைக்கிறதுக்காக திருப்பூர்காரர் தானுங்க என்னை கூப்பிட்டுருந்தாரு.
ம்.
கெச்ச அனுப்பிச்சோன்னே அதை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ட்ரையாங்கிள் மாதிரி இருந்தது.
ம்.
எந்த ஃபேக்டரியாக இருந்தாலும் கழிவறைகள், அதாவது டாய்லெட்ஸ் எல்லாம் வந்து
சுகமே சொல்க சார்.
சுகமே சொல்லுங்க.
கடந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, நிறைய ரெஸ்பான்ஸு, நிறைய கொஷின்ஸும் கேட்டிருந்தாங்க. நம்ம அந்த கொஷின்ஸ்லாம் அடுத்த வாரம் கேட்போம். நான் நேரில் கேட்ட கொஷின்ஸ் நிறைய இருக்குது, அது அடுத்த வாரம் கேட்டுக்கோங்க. எனக்கு சில டவுட்ஸ் இருக்குது. இந்த வீடுகளை பற்றி பேசுகிறோம், வீட்டில் இருக்க மக்கள் எப்படி இருக்கணும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த நிறுவனங்களுக்கும் நீங்கள் நிறைய பார்த்துருக்கீங்க இல்லையா? ஒரு நிறுவனம் வந்து ஆரம்பிக்கிறப்ப நல்லா குரோ ஆகிற ஒரு நிறுவனம் ஒரு சந்ததி மாற்றம் வந்ததுக்கப்புறமோ இல்லை ஒரு கால சூழ்நிலைக்கு அப்புறமோ பல பிரச்சனைகளை சிக்கிக்குது, கடனில் மாட்டிக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? அதுக்கு வாஸ்து காரணமா?
கண்டிப்பாங்க. ஒரு நிறுவனம் நல்லா போயிட்டு இருக்கும்போது அடிஷனலாக ஜென்செட் ரூமு இல்லை அவங்களுக்கு அந்த நிறுவனத்துக்கு தேவையான அடிஷனல் ரூம்ஸ் வந்து கிளை ரூம் வந்து அமைக்கும்போது தவறு நிறைய பண்ணிடுறாங்க.
ம். ம். ம்.
அது வந்து கிழக்கு ஆக்னேயம், அதாவது தென்கிழக்கு மூலையை வந்து கிழக்கு பக்கம் இழுத்துருவாங்க, வடமேற்கு மூலையை மூடி வச்சிருவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி தவறுகள் பண்ணும்போது கண்டிப்பாக தொந்தரவு இருக்குங்க. ஒரு நிறுவனம் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருந்தாலும் சரிங்க, ப்ரொப்ரேட்டர் கன்சர்னாக இருந்தாலும் சரி, ஃபாதர் காலத்தில் வந்து நல்லா போயிட்டுருக்கும், சன் காலத்தில் வந்து அடி வாங்குவாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து உங்களுக்கு நியூமராலஜியும் ஒரு ரீசனாக இருக்குங்க.
ம்.
ஃபாதருக்கு ஒரு நம்பர் லக்கி நம்பராக இருக்கும்.
ம்.
அந்த நேமில் கன்சர்ன் வந்து நல்லபடியாக போயிட்டு இருந்திருக்கும். சன்னுக்கு வந்து அது பகை என்ன இருந்தாலும் இருக்கலாம்.
ம்.
அதனால அவர் நியூமராலஜி பார்த்து லக்கி நம்பரில் அந்த பேரை மாற்றிக்கணும்.
ஃபஸ்ட்டு அவங்க வர்றப்ப ம் ம்
வர்றப்போ அவங்களுக்கு சூட்டாக இருக்குதா அந்த நேம் பார்க்கணும்.
ம். அதே மாதிரி இந்த இடத்தையும் பார்க்கணும் அவங்க வாஸ்து பிரகாரம்.
இடத்தையும் பார்க்கணும் கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்
அப்புறம் ஃபாதர் வந்து தென்மேற்கு ரூமை யூஸ் பண்ணியிருக்கலாம், சன் வந்து வடமேற்கோ இல்லை கீழ் கீழே யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம்.
ம். இல்லை அப்பாவோட ரூம்னு அதவே யூஸ் பண்ணிட்டு இருந்தானே அது டேஞ்சர்.
அது நல்லதுங்க.
ம்.
தென்மேற்கு ரூமையே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது நல்லது. ஆஃபீஸ் இல்லைன்னா ஃபேக்ட்ரி எதாக இருந்தாலும் வடகிழக்கு மூலையிலையும் அமைச்சிக்கலாங்க. ஈசானி மூடாமல் அமைச்சிக்கணும். அது ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணி அந்த ஃபேக்ட்ரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வடகிழக்கு மூலையிலையும் ஆஃபீஸ் ரூம் அமைச்சிக்கலாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
இப்போ அது
நிச்சயமா. உங்கள் அனுபவத்தில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்களா அந்த மாதிரி ஏதோ ஒரு சில அனுபவங்கள் சொல்லுங்களேன்.
நிறைய எக்ஸ்பீரியன்ஸுங்க. இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் 4 பேர் பார்ட்னர்ஷிப்பில் ஸ்பின்னிங் மில்லு ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தாங்க. 2-3 வருஷம் ஒன்றுமே பண்ண முடியல அவங்களாலைங்க.
ம்.
மிஷினரிஸே ஓடுறது நிற்கிறது ஓடுறது நிற்கிறது. ஒரு ஸ்டேஜில் வந்து 4 பேர்த்தில் 3 பேர் வெளியில் விளைவிக்கிறன்ட்டு ஒருத்தர் மட்டும் எடுத்தார்.
ம்.
அவரோட மதரின்லாங்க பொள்ளாச்சி. அவங்க வந்து நம்மளை வீட்டிலேருந்து வந்து பிக்கப் பண்ணி கோபி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. போய் பார்த்தா அங்கே ஒன்றும் பெரிய மிஸ்டேக் இல்லை.
ம்.
மெயின் கேட் மட்டும் தவறான இடத்துல இருந்ததுங்க.
ம்.
அக்னி மூலையில் கிழக்கு பார்த்து இருந்தது, ஒரு மிஸ்டேக்குங்க.
ம். ம்.
அதை வந்து ரோடு தெற்கு பக்கம் இருந்தது மெயின் ரோடு. அதனால தெற்கை வந்து கரெக்டான பாகத்தில் புதன் குருவில் அமைச்சு கொடுத்தனுங்க.
ம்.
ரெண்டாவது மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பள்ளமாக இருந்தது, ஈசானி மேடாக இருந்தது.
ம். ம்.
அவங்க மதர் இன்லாவே ஜேசிபி வர சொல்லுங்க மாப்பிள்ளைன்னு சொல்லி போட்டு இமிடியட்டாக ஜேசிபி சேம் டே ஒரு மாசி மகத்தனை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க.
ம். ம்.
2017 மாசி மகத்தனைக்கு போயிருந்தாங்க. ஜேசிபி வர சொல்லி ஆன் the ஸ்பாட்டில் ஜேசிபி வந்து வடகிழக்கு மூலையில் இருக்கிற மண்ணெல்லாம் தள்ளிட்டு வந்து தென்மேற்கு ஃபில் பண்ணுறாங்க.
ம்.
வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வந்து சண்டே அன்னைக்கு ஓட ஆரம்பிச்சது.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாம் படிப்படியாக எல்லா ஃப்ரேமும் ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. கொரோனா காலத்தில் கூட 24 ஹவர்ஸ் ஓடிச்சு.
அப்பா! ம்.
இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியாக போகுதுங்க.
ம்.
இடையில கொஞ்சம் ப்ராப்ளம் வந்தது. அது என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, இவங்களை ஆல் 4 சைட்ஸ் வந்து கம்பி வேலி தான் இருந்ததுங்க.
ம்.
முள்ளு வேலி கம்பி வேலி தான் இருந்தது. வடக்கு பக்கம் இடத்துக்காரரும் கிழக்கு பக்கம் இடத்துக்காரரும் காம்பவுண்ட் கட்டிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் ஓப்பனாக இருக்குது.
ம்.
கொஞ்சம் இவங்களுக்கு ஃபினான்சியலாக லாக் ஆகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் சவுத் சைடு வெஸ்ட் சைடு போட சொன்னேன். இப்போ சவுத் சைடு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நீ வெஸ்ட் சைடு நியர் ஃபியூச்சரில் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க.
ஓ! இப்போ பக்கத்து இடம் இருந்ததுனாலே பிரச்சனை வருது.
கண்டிப்பாக வருங்க. இப்போ சைடுலேருந்து வர காற்று தெற்க இருந்து வர்றதை விட வடக்குலேருந்து அதிகமாக வரணுங்க.
ம். ம். ம்.
மேற்கிருந்து வர்றதை விட கிழக்கு இருந்து அதிகமாக வரணும். இதுல எல்லாம் நிறைய லாக் ஆகிக்கிறாங்க.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மில் ஒன்று சேல்ஸுக்கு வந்தது.
ம்.
கோயம்புத்தூர்லிங்க. சேலத்துக்காரர் தான் ஒருத்தர் வாங்கினார். அது பார்த்தீங்கன்னா ஆல் 4 சைட்ஸில் நார்த் சைடு மட்டும் காம்பவுண்ட் போட்டிருந்தாங்க வித்தவைங்க.
ம். ம்.
அந்த ப்ராப்பர்ட்டியே கைவிட்டு போயிடுச்சு.
ம். பக்கத்து இடத்துல மதில் கட்டினா கூட அது பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும் தொழில் நிறுவனத்தில்.
கண்டிப்பாங்க. அதாவது இப்போ கிழக்கு பக்கம் காம்பவுண்ட் அமைச்சிட்டாங்கன்னா மேற்கு பக்கம் அதை விட நம்ம உயரமாகவே அமைச்சுக்கணும். வடக்கு பக்கம் பக்கத்து இடத்துல அமைச்சிட்டாங்கன்னா தெற்கு பக்கம் நம்மளுக்கு காம்பவுண்ட் இல்லைன்னா அதை விட கொஞ்சம் உயரமாகவே அமைச்சிக்கிறது நல்லதுங்க.
ம். இந்த காற்று கூட நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, நம்ம பேசுகிறப்ப சொன்னீங்க இந்த காற்று கூட நம்மளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு வடக்கு பக்கம் தான் காற்று வரணும் அப்படின்ட்டு. அது என்ன கான்செப்ட்டுங்க?
வடக்கு பக்கம் குபேரன் திக்குங்க, வரவுக்கு உண்டான பாகம்.
ம்.
அங்கிருந்து காற்று அதிகமாக வர்றது நல்லதுங்க. தெற்கு பக்கம் ஆமாங்க, தெற்கு பக்கம் யமன் திக்கு, அங்கிருந்து கம்மியாக வர்றது நல்லது.
ஒரு வீட்லேயோ ஒரு ஆர்கனைசேஷன்லேயோ.
இப்போ டெல்லியிலேருந்து ஒருத்தர் வந்து ஃபேக்ட்ரி திருப்பூரில் வச்சுருந்தாருங்க. கம்பெனி நல்லா போயிட்டு இருந்தது. 4 பக்கமும் காம்பவுண்ட் சுற்றி கேப் எல்லாம் இருந்தது. இவருக்கு இடம் பத்தலின்னு சொல்லி போட்டு ரெண்டல் பில்டிங்கு, பில்டிங் ஓனர்கிட்ட எனக்கு அடிஷனலாக எக்ஸ்டென்ஷன் பண்ணிங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டார், ஈஸ்ட் சைடு எக்ஸ்டென்ஷன் பண்ணி காம்பவுண்டோடு சேர்த்து அடைச்சி வச்சுட்டார்.
ம்.
அதோட முடிஞ்சதுங்க.
ம்.
குரோர்ஸ் கணக்கில் அவுட்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, வர வேண்டிய பணமெல்லாம் வரல.
ம்.
அப்புறம் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் போய் அதை ஓப்பன் பண்ணிட்டோன்னே இப்போது நல்லபடியாக போயிட்டுருக்குங்க.
ம். ம். ம்.
அதனால இந்த எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் ஈஸ்ட் சைடோ நார்த் சைடோ க்ளோஸ் பண்ணக்கூடாது. இப்போ அத்துக்கு கட்டுறாங்கன்னு வைங்க, எட்ஜ் டு எட்ஜ் கட்டுனாங்கன்னா அப்போ வேணால் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஈஸ்ட் சைடு நார்த் சைடு.
ம். ம். ம்.
இப்போ நம்ம காம்பவுண்ட் வச்சு கேப் விட்டு கட்டும்போது கண்டிப்பாக நம்ம க்ளோஸ் பண்ணக்கூடாது.
நிச்சயமா, நிச்சயமா. அதே மாதிரி இந்த LIFT வைக்கிற கலாச்சாரம் இப்போ ஃபேக்ட்ரிலேயே இருக்குது, வீட்லேயே இருக்குது, எல்லா இடத்துலையும் LIFT வச்சு கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க. இந்த LIFT வைக்கிறத பார்த்து தான் கட்டணுவாங்க இல்லை அதனால எதுவும் பாதிப்பு இருக்குமா?
ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கிறீங்க.
ம்.
LIFT வைக்கிற அமைக்க தவற அமைச்சோம்னா உயிருக்கே ஆபத்து கொடுக்குங்க.
ஓ. ம்.
இப்போ குழி எங்க லிஃப்ட்டுக்குன்னு ஒரு 4-5 அடி குழி வருங்க. அந்த குழி வந்து கிழக்கு ஆக்னேயத்தில் வந்து ஆண்களுக்கு கண்டத்தை கொடுக்கும்.
ம்.
நிறையா நிறைய பக்கம் நான் அதை பார்த்துட்டேன். அக்னி மூலையில் LIFT இருக்கிற கன்சல்ல அங்கே ஓனரோ இல்லை மேனேஜரோ யார் அங்கே ஹெட்டாக இருக்கிறாங்களோ அவங்க உயிருக்கே கண்டத்தை கொடுக்குது. அதனால LIFT அமைக்கும் போது வடமேற்கு மூலையில் மோஸ்ட்லி அமைச்சிக்கிறது நல்லதுங்க.
ம்.
அந்த அப்படி ஏதாவது தவறுதலாக அக்னி மூலையில் தெற்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ அமைக்கணும்னா இப்போல்லாம் ஏர் LIFT வந்துருச்சுங்க, குழி இல்லாத LIFT அப்படி அமைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
ம். ம். ம்.
ஈசானி பகுதியில் அடப்பட்டு போகும். அதனால வடகிழக்கு மூலையில் லிஃப்டெல்லாம் அமைக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி அமைக்கிறாப்புல இருந்தால் பாகம் மாறாமல் கொஞ்சம் தள்ளி அமைச்சுக்கோங்க, அந்த மூலையிலேயே அமைக்கக்கூடாது.
ம். ம். இப்போங்க ஏன் இப்போ அட்மிஷன் டைம்னால அதை கேட்குறேன். கல்லூரிகள் நிறைய அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் போய் பார்த்த ஒரு இன்ஸ்டியூட்டில் 100 ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்க நீங்கள் 300 ஸ்டூடெண்ட்டாக வளர்ந்துருக்காங்க. அந்த விஷயத்தையும் நம்ம நேர்களுக்கு பகிர்ந்துக்குங்க.
ஆமாங்க, அது வந்து சிபிசி மாதிரி இன்டர்நேஷ்னல் சிலபஸ் உள்ள ஸ்கூலு.
ம்.
கொரோனா டைமில் ரொம்பவே ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. அந்த ஸ்கூலில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சுபமூலம் குறைஞ்சிருந்தது, ஈசானி குறைஞ்சிருந்தது.
பா மாதிரி பில்டிங் கட்டும்போது வடகிழக்கு மூலை குறைஞ்சிருந்ததுங்க, ஒரு மிஸ்டேக்கு. ரெண்டாவது வந்து மெயின் கேட்டை வந்து தவறான இடத்துல இருந்ததுங்க. அந்த மெயின் கேட்டை அப்படியே விட்டுட்டு லக்கியான இடத்துல இன்னொரு கேட் ஃபிக்ஸ் பண்ணோம். அதே மாதிரி சுபமூலை வளர்றதுக்கு வந்து பெருசாக செலவு பண்ணாமல் ஸ்டீல் ஒர்க்லேயே கிரில் ஒர்க்லேயே நம்ம அதை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 குழந்தைங்க பக்கமாக அட்மிஷன் ஆகி இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ம். ம்.
300+ போயிட்டுருக்குங்க.
ம். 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 இதே மாதிரிங்க இன்னொரு முக்கியமான கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம கல்லூரியை பற்றி பேசணும், ஒரு நிறுவனத்தை பற்றி பேசணும். இப்போ சூப்பர் மார்க்கெட்னு ஒரு விஷயம் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டுக்கு நிறைய வாஸ்து பார்த்து நிறைய இடத்துல வைக்கிறாங்க, அது நல்லா ஓடிட்டு இருக்கு. ஒரு சில இடத்துல சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறாங்க, கூட்டமே போக மாட்டேங்குது. அப்போ அவங்கள்ட்ட கேட்டவங்க வாஸ்து பார்த்துலாம் வைக்கல. அந்த மாதிரி நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டை வாஸ்து பார்த்து அந்த அதில் நடந்த ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடந்துருக்குங்களா?
சூப்பர் மார்க்கெட் எப்படின்னு கேட்டிங்கன்னா வாஸ்துப்படி கட்டடம் அமைக்கணுங்க கண்டிப்பாக.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா செட்டு வந்து என்ட்ரி வந்து இப்போ செட்டு பெரிய பெரிய செட்டில் தான் அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் அமைக்கிறாங்க.
ம்.
என்ட்ரி வந்து ஏ சைடுங்க.
ம்.
ஏ சைடுனா இப்படி இருக்கிற அந்த கோம்பை சைடு, தமிழில் சொல்கிறோன்னா கோம்பைம்பாங்க.
ம். ம்.
இந்த ஏ சைடு என்ட்ரி வந்து ஆகாதுங்க.
ம்.
சரிவு எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் தான் என்ட்ரி கரெக்டாக. அது கரெக்டான பாகத்தில் அமைக்கணும், லாபம் கொடுக்கக்கூடிய பாகத்தில் அமைக்கணும். ரெண்டாவது வந்து கேஷ் பாக்ஸுங்க. மெயினாக அந்த கேஷ் வைக்கிற கார்னர் வந்து சுப மூலியமாக வடகிழக்கு இருக்கலாங்க, இல்லை தென்மேற்கு இருக்கலாம், இல்லை ஒரு பிரித்து அதில் தென்மேற்கு இருக்கணும்.
ம்.
இப்போ நிறைய பக்கம் அக்னி மூலையிலையும் வடமேற்கு மூலையிலும் வைப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வந்து பிஸ்னஸ் ஸ்லோ பண்ணுங்க.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உச்ச பாகங்களை அடப்பட்டு இருக்கக்கூடாதுங்க, நீச்ச பாகங்கள் வளர்ந்துருக்கக்கூடாது.
ம்.
இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் வச்சு பண்ணுங்க. ஏன்னா சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டை பார்த்து நீங்கள் நல்லா அமைச்சுக்கணும்.
ம்.
ஃப்ளோர் லெவலு, வெயிட்டுங்க, ரேக்கெல்லாம் வந்து நம்ம மேற்கு செவுத்து சார்ந்து தெற்கு செவுத்து சார்ந்து அதிகமாக கொடுக்கலாம்.
ம்.
வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் அதிகமாக கொடுத்தீங்கன்னா அது அடிவாங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய கரெக்ஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ஐயா, நான் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, நான் ஒரு வீட்டுக்கு போய் பார்த்துருக்கேன். அது வீடு இல்லை, ஒரு ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டல். அது சேல்ஸுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு போய் பார்க்க போயிருந்தப்போ, இன்னொரு கஸ்டமரை கூப்பிட்டு போயிருந்தப்போ அவங்க எல்லாம் பார்த்து ஓகேன்ட்டாங்க ஐயா. ஆனால் மேலே போனதும் என்னங்க கோஸாக இருக்குது வீடு அப்படின்ட்டாங்க. இந்த நிறுவனமே கோஸாக இருக்குது, அது போகாதுன்ட்டாங்க. நான் அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த கோசுன்னு ஒரு விஷயம் இருக்குன்றது. இந்த கோசு வீட்டில் தொழில் நல்லா நடக்குது, ஆனால் சேல்ஸ் பண்ணால் பண்ண முடியலைங்களே, ஏன், என்ன விஷயம்?
இப்போ பில்டிங் வந்து தவறாக அமைச்சோம்னா அந்த இடத்துல வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்ததுங்க, தெய்வர்கள் இல்லாமல் போயிடுது.
ம்.
அங்கே என்ன குறைபாடு அப்படின்னு உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, அப்படி இப்படி வரும்போது இப்போ இந்த பக்கம், இப்போ தெற்கு பக்கம் வைங்க, இந்த பக்கம் அக்னி மூலை, இந்த பக்கம் கன்னி மூலை, சுப மூலை, கன்னி மூலை சுபம் குறைஞ்சிருது.
ம். ம். ம்.
இப்போ வடக்கு பக்கம் அமைச்சோம்னா இந்த பக்கம் வடமேற்குங்க வாய்விய மூலை, இந்த பக்கம் ஈசானி மூலை, இந்த பக்கம் சுப மூலை குறைஞ்சிருது.
ம். ம்.
அப்போ சுபம் இல்லைன்னா தொழில் இல்லை, ஒரு வருமானம் இல்லை, அங்கே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தான்.
ம். ம்.
அவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ கூட அண்ணா நகரில் என்னமோ ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் அமைக்கிறதுக்காக திருப்பூர்காரர் தானுங்க என்னை கூப்பிட்டுருந்தாரு.
ம். ம்.
ஸ்கெட்சை அனுப்பிச்சோன்னே அதை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ட்ரையாங்கிள் மாதிரி இருந்தது.
ம்.
அதை தேங்காய் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்.
தேங்காய் பண்ணு மாதிரி அதை வந்து ஒன்றா நீங்கள் பில்டிங் வந்து மேக்ஸிமம் ரெக்டாங்கிளுங்க, தேங்காய் பண்ணுக்குள்ளே மேக்ஸிமம் ரெக்டாங்கிள் எடுத்துட்டு மிச்சத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பண்ணுங்க.
ம். ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா விட்டுருங்க. ரெண்டல் பில்டிங்கு, பில்டிங் ஓனர் அதுக்கு ஒத்துக்கல.
ம்.
அப்போ அதை வந்து ட்ராப் பண்ண சொல்லிட்டுங்க.
ம். ம். ஏன் இதை கேட்டேன்னா, நான் பார்க்குறப்ப நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஓகேன்னு சொன்ன கஸ்டமர் திரும்பி ஹாஸ்டல் ரன் பண்ணி இன்கம் வந்துக்கிட்டு இருக்கு. சார் எவ்வளோ இன்கம் வந்தாலும் இந்த இடம் வேணாம் சார்ன்ட்டு போயிட்டாங்க. ஏன்னா கோஸாக இருக்குன்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி ஹோஸாக இருக்கிற மாதிரியேங்க இப்போ வந்து ஒரு ஃபேக்ட்ரியிலேயே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 3 ஃப்ளோர் 5 ஃப்ளோர் கட்டிட்டு மேலே வீடு வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அவங்கள கண்டிப்பாக வந்து காம்பவுண்ட் அமைச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா திருப்பூர்லேயே ஒரு பெரிய ஃபேக்ட்ரிங்க மேலே வீடு இருந்தது, காம்பவுண்ட் அமைக்காம விட்டுட்டார்.
ம்.
தெற்கு பக்கம் அந்த பில்டிங் ஒட்டிய பெரிய கிணறுங்க. தெற்கு பள்ளம் ஏற்கனவே போன எபிசோட்லேயே சொல்லியிருக்கிறேன், யமனை வெத்தலை வாக்கு வச்சு அழைக்காங்க அப்படியெல்லாம்.
ம். ம். அவர் இறந்துட்டாங்கன்னு கூட சொன்னீங்க.
ஆமாம்,
ம்.
ஒய்ஃபு குழந்தைகளோட சூசைட் பண்ணிட்டாரு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அகால மரணத்தை கொடுத்துரும்.
ம்.
ஃபேக்ட்ரியெலாம் கட்டும்போது அதுக்கு காம்பவுண்ட் வந்து மஸ்ட்டுங்க.
ம். ம்.
காம்பவுண்ட் காம்பவுண்ட் இல்லாமல் கட்டுறது ரொம்ப தவறு.
ம். ஐயா, ஒரு நிறுவனத்தில் உதாரணத்துக்கு ஒரு மருந்து கம்பெனி வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். எந்த கம்பெனினாலும் கழிவுன்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த கழிவை கொண்டு போய் போடுற இடமும் ஒன்று இருக்கும். அது சரியான இடமா இருக்கணும் இல்லையா? ஏன்னா மகாலட்சுமி கழிவுல தான் இருக்கான்னு சொல்கிற மாதிரி அது சரியான இடத்துல போட்டால் தானே வருமானம் வரும் நிறுவனத்துக்கு, இல்லைங்களா?
கழிவு வந்துங்க வடமேற்கில், அதாவது பிலோ the கிரவுண்டுங்க, நிலத்துக்கு கீழே போடுறாப்புல இருந்தால் வடமேற்கில் அந்த டயகனல் லைனு வடமேற்கு மூலையிலேருந்து அக்னி மூலை வரைக்கும் ஒரு கோடு போட்டு அதில் படாமல் கொஞ்சம் கிழக்க தள்ளி ஒரு கீழே பிட்டு மாதிரி அமைச்சு குழி அமைச்சு அதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
ம்.
சாலிட் வேஸ்ட்டாக இருந்தால் மட்டும் அக்னி மூலை சைடு இதே வேலை பண்ணலாங்க.
ம்.
லிக்விட் வேஸ்ட்டு அங்கே போடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஃபேக்ட்ரிக்கெலாம் வந்து தண்ணி அதிகமாக வந்து அக்னி மூலையில் யூஸ் பண்ணக்கூடாது.
ம். ம்.
எந்திரமெல்லாம் ஒரு ஹீட் எனர்ஜி வேணும்.
ம்.
அக்னி மூலை வந்து நம்ம பாதிக்கக்கூடாதுங்க. அதனால தான் எந்த ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் கழிவறைகள், அதாவது டாய்லெட்ஸ் எல்லாம் வந்து அக்னி மூலையை வந்து நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுக்கறது இல்லைங்க.
ம். ம்.
வேற வழியே இல்லைன்னா தான் அங்கே கொடுக்குறேன். ஏன்னா வந்து ஹீட் எனர்ஜி மிஷின் எல்லாம் ரன்னிங் ஆகிறதுக்கு ஹீட் எனர்ஜி தேவைங்க. அது பாதிக்கக்கூடாதுன்னா நம்ம கழிவறைகள் டாய்லெட் எல்லாம் நீங்கள் வடமேற்கில் அமைச்சிக்கிறது தான் நல்லது.
ம்.
அவுட்டர், ஏன்னா நிறைய தேவைப்படும்.
ம்.
10 டாய்லெட் 20 டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ட் பெரிய யூனிட்ல நிறைய பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு வடமேற்கு, அது வடமேற்கு அடைபடாமல் கட்டணுங்க.
ம். ம்.
வடமேற்கு மூளை வருமானத்தை கொடுக்கக்கூடிய மூளை, அதை அடைபடாமல் கட்டிக்கணுங்க.
நிச்சயமா, நிச்சயமா. நீங்கள் சொன்னது ஃபஸ்ட்டு சொன்னீங்க, இந்த ஜென்ரேட்டர்னு ஒரு விஷயத்தை சொன்னீங்க. இந்த ஜென்ரேட்டர் ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இல்லை வேறு ஏதோ ஒரு புதுசாக வந்துருச்சு ஒரு மிஷினரி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப பார்த்து பண்ணணும் நீங்கள். இப்போ நான் ஒரு நிறுவனம் வச்சுருக்கேன், திடீர்னு ஒரு கோயில் அதில் கட்டுறேன்னு வச்சுக்கோங்க, அதனால் பாதிப்பு இருக்குமா? பார்க்காம ஒரு இடத்துல கோயில் கட்ட அதனால் பாதிப்பு இருக்குமா?
கண்டிப்பாக இருக்குங்க. அந்த கோயில் வந்து கரெக்டாக 90 டிகிரி கிழக்கு பார்த்து கட்டுறது ஒரு நல்லதுங்க.
ம்.
அந்த இட தேர்வுன்னு இருக்குது, அது சுபமூலை, ஈசானி பார்த்து கட்டலாம்.
ம்.
வாய்வீத்தல் கட்டினாலும் அதெல்லாம் அடபடாமல் கட்டணுங்க.
ம்.
அதுக்குன்னு தனியாக ஸ்தபதி எல்லாம் இருக்கிறாங்க. அதை பார்த்து கரெக்டாக அது ஐதீக முறைப்படி கரெக்டாக பார்த்து நல்ல இடமா இருக்கும்.
ம். ம். ஆனால் அது வந்து நம்ம
முடிஞ்ச அளவுக்கு அசுத்தமான ஏரியா இல்லாமல் இருக்கிறது, அந்த உங்களுக்கு செப்டிக் டேங்க்கு இதெல்லாம் பக்கத்தில் அங்கே கொண்டே கட்டாமல் இருக்கிறது நல்லதுங்க.
ம். ம். ம்.
ம். இல்லை, நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறப்ப ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க.
அது சுப மூலையில் வடகிழக்கு மூலையில் அமைச்சுக்கலாம். அது ரொம்ப பெரிய அளவில் இல்லாமல் மிக குட்டியாக இருக்கிறது நல்லதுங்க.
ஆமாம், ஒரு விநாயகரோ இல்லை வேற.
சின்ன லெவல் விநாயகரோ சின்ன லெவலில் குட்டியாக கட்டிக்கிறது நல்லதுங்க.
ம். ரொம்ப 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 நன்றிங்கய்யா. நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து இவ்வளோ விளக்கம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்கையா.
நன்றிங்க.